வணக்கம், Spr Anand media லேருந்து பேசுகிறேன். நடைப்பயிற்சி நிமிடச் செய்தியில் இன்றைக்கி ஒரு முக்கியமான செய்தியை பார்க்க போகிறோம். ஸ்ரீபெரும்புதூர் ஸ்ரீபெரும்புதூர் சுற்றி வந்து பல ஆயிரம் கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனிங்க வந்து பல்வேறு விதமான பொருட்களை வந்து தயாரிக்குது. அந்த கம்பெனிங்களில் சரியான அளவில் வந்து அவங்களுடைய அபாயகரமான கழிவாக இருக்கட்டும், இல்லை ஒரு நார்மல் கழிவாக இருக்கட்டும், அதை வந்து சரியான அளவு வந்து சுத்திகரித்து அதை வந்து இந்த மண்ணுக்கும் இந்த தண்ணிக்கும் காற்றுக்கும் மாசுபடாமல் அதை வந்து சரியான முறையில் வந்து மறுசுழற்சி பண்ணுறாங்களான்றது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஏரிகளோட மாவட்டம். ஸ்ரீபெரும்புதூர் சரௌண்டிங்கில் நிறைய ஊருங்களில் ஏரிங்க நல்லா பெரிய பெரிய ஏரிங்க இருக்குது. தண்ணியை தேக்கி வைக்கிற அளவுக்கு தண்ணி இருக்குது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஏரி தண்ணியை அப்படியே அள்ளி குடிப்போம். ஆனால் இப்போ வந்து அந்த தண்ணிக்கிட்ட போயிட்டு முகம் கழுவுறது குளிக்கிறதா இருந்தாலும் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏதாவது ஸ்கின் அலர்ஜி வருமா, இல்லை ஏதாவது சொறி சரங்கு நம்மளுக்கு வந்து தொத்திக்குமான்ட்டு. தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம், தமிழக அரசாக இருக்கட்டும் மத்திய அரசாக இருக்கட்டும், மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து தீபாவளி அப்போ மறுநாள் வந்து பட்டாசு அதிகமாக வெடித்து வந்து காற்றோட தரக்குறியீடு வந்து குறைஞ்சிருக்குதுன்ற ஒரு நியூஸ் சொல்கிறாங்க. ரெண்டாவது, சேப்பாக்கம் கிரவுண்டில் வந்து ஐபிஎல் மேட்ச் நடக்கும்போது தோனி இறங்கும்போது ஒலியோட சத்தம் வந்து அதிகமாக இருக்குது, டிசிபிள் வந்து அதிகமாக போகுது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஸ்ரீபெரும்புதூர் சுற்றி உள்ள பகுதிகளில் இவ்வளோ கம்பெனிஸ் இருக்குது. இந்த கம்பெனிஸ் வந்து சரியான அளவில் வந்து எல்லா கம்பெனியும் வந்து அதோட கழிவுகளை வந்து அப்புறப்படுத்துகிறாங்களா, இந்த மண் மாசு அடையுதா, இல்லை தண்ணி எதனா மாசு அடையுதா, இல்லை காற்றோட தர குறியீடு எப்படி இருக்குது அப்படின்லாம் ஆய்வு பண்ணணும். இப்போ ஒரு ஒரு விஷயம், வருமான வரித்துறை ஒரு ஆபீஸு, அதில் வந்து ஒரே நேரத்தில் இருபது இடத்துல முப்பது இடத்துல வந்து ஆளை போட்டு சோதனை நடத்துகிறாங்கன்னும் போது அந்த நேரத்துக்கு வந்து ஆளுங்களை அதிகப்படுத்தி அந்த சோதனையை ஏற்படுத்தி வருவாய் இழப்பை வந்து அவங்க கண்காணித்து வரி ஏய்ப்பை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மாதிரி மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஸ்ரீபெரும்புதூர் சுற்றி உள்ள தொழிற்சாலைகளில் எல்லா தொழிற்சாலையும் ஆய்வு பண்ணி ஸ்ரீபெரும்புதூர் சுற்றி உள்ள ஏரிங்களில் வந்து ஏதாவது வந்து அபாயகரமான கழிவு வந்து கலக்கிறாங்களா, இல்லை எல்லாமே முறையாக வந்து கழிவுகள்லாம் வந்து சரிப்படுத்துகிறாங்களான்றதை வந்து ஒரு ஆய்வுபடுத்தி அதை வந்து சொல்லணும். ஸ்ரீபெரும்புதூர் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி கம்பெனிங்க இருக்கிறதுனால ஏற்கனவே வந்து காற்று மாசு இருக்குது, மண் மாசு அடைஞ்சிருக்குது, தண்ணி மாசு அடைஞ்சிருக்குது. இப்போயே உள்ள ஒரு சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் வந்து உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பத்து மாத்திரை பதினஞ்சு மாத்திரை ஒரு நாளைக்கு எடுத்துக்கிறாங்க. வருங்காலத்தில் வந்து இதெல்லாம் வந்துமே எதுவுமே கண்டுக்காமல் நமக்கு வந்து எதனா கிடச்சா போதும், நம்ம நல்லா இருந்தால் போதும்னு நினச்சா ஒவ்வொருத்தர் மூணு வேளை சாப்பாடும் மாத்திரையே சாப்பிட்ற அவல நிலை ஏற்படும். இதெல்லாம் வந்து மாறணும். உடனடியாக தமிழக அரசு, மத்திய அரசு மக்களுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தி இந்த பகுதியில் இருக்கிற கம்பெனிங்களோட கழிவு முறையாக வந்து அதை வந்து அவங்க ரீசைக்ளிங் பண்ணுறாங்களான்றதை வந்து உறுதிப்படுத்தணும். மக்கள் வந்து நலத்தை காக்கணும். நன்றி, வணக்கம்.